கவின் ஆணவ படுகொலை வழக்கில் சம்பவ இடத்தில் கைதான SI இருந்ததற்கு ஆதாரம் இருப்பதாக சிபிசிஐடி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த கவின் கடந்த ஜூலை 27ஆம் தேதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். இதில் சுர்ஜித், அவரது தந்தை SI Saravanan உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். சிறையில் இருக்கும் சுர்ஜித்தின் தந்தை சரவணனின் ஜாமீன் மனு ஏற்கனவே நெல்லை நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. எனவே மீண்டும் ஜாமீன் கோரி சரவணன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி முரளி சங்கர் முன் விசாரணைக்கு வந்தபோது சிபிசிஐடி தரப்பில் மனுதாரர் சம்பவ இடத்தில் இருந்ததற்கு போதுமான ஆதாரம் உள்ளது என தெரிவிக்கப்பட்டது. கவினின் தாயார் தரப்பில் தங்கள் தரப்பில் கூடுதல் வாதங்களை முன்வைக்க போதுமான கால அவகாசம் தேவை என கூறப்பட்டது. இதனையடுத்து மனு மீதான விசாரணையை நவம்பர் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டார். சீனாவுடனான அமெரிக்காவின் உறவு மிகவும் வலுவானது என அந்நாட்டு அதிபர் ஷி ஜின்பிங் உடனான தொலைபேசி அழைப்புக்கு பிறகு அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரு நாட்டின் சிறந்த விவசாயிகளுக்காக தாங்கள் ஒரு நல்ல மிக முக்கியமான ஒப்பந்தத்தை செய்துள்ளதாக கூறியுள்ளார். தைவானுக்கு எதிராக சீனா நடவடிக்கை எடுத்தால் ஜப்பானின் ராணுவம் தலையிடும் என்று ஜப்பான் பிரதமர் சனே தகைச்சி சமீபத்தில் கூறியிருந்ததை தொடர்ந்து இந்த உரையாடல் நடந்துள்ளது. அதே நேரத்தில் ஜப்பான் அமெரிக்காவின் நட்பு நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி மாநகராட்சியில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் கழிவுநீர் கலந்து வீட்டுக்குள் வருகிறது. இதற்கு உடனடி நடவடிக்கை கோரி சங்கரப்பேரி வீட்டு வசதி குடியிருப்பு வாசிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தூத்துக்குடியில் கடந்த 2 தினங்களாக பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இந்த மழையால் பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக ஆதிபராசக்தி நகர், ரஹமத் நகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. இந்நிலையில் மழைநீரோடு கழிவுநீரும் மனித கழிவுகளும் சேர்ந்து வருவதால் வீட்டில் குடியிருக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக நூற்றுக்கணக்கான குடியிருப்பு வாசிகள் நேற்று மாலை தூத்துக்குடி எட்டயபுரம் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியும் தொடர்ந்து சுமார் 1 மணி நேரம் அவர்கள் சாலை மறியல் செய்தனர். மாநகராட்சி அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வராததை தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் தூத்துக்குடியிலிருந்து எட்டயபுரம், கோவில்பட்டி, அருப்புக்கோட்டை, மதுரை, சென்னை செல்லும் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
வருஷம் வருஷம் நாங்க இந்த பாடுதான் படுவோம். தீபாவளியோட எல்லாம் பிள்ளைங்க தீபாவளி கொண்டாடவே இல்லை. அதனால என் வீட்டுக்குள்ளதான் அவ்வளவு தண்ணி வருது. யார்ட்டும் சொல்ல முடியல. போட்ட ரோடையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த ரோட்லயே அவ்வளவு தண்ணி. கிட்ட உள்ள எல்லாம் வர முடியல, போக முடியல.
எல்லா வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துருது. டாய்லெட்டு போக முடியாது, டாய்லெட்டும் பொங்கிரும். அதனால மக்கள் வேற வழி இல்லாம ரோட்டுக்கு வர வேண்டிய ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு. ஒவ்வொரு தடவை மழை பெய்யும் போதும் மோட்டர் போடுறாங்க. அது ஒரு அரை மணி நேரம் கூட போடுறது இல்லை. கேட்டா ரிப்பேர்ன்றாங்க, எப்படி பண்ணிடுறாங்க.
கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு நாகர்கோவில், கோவை, தூத்துக்குடி உட்பட பல்வேறு நகரங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு 200 சொகுசு விரைவு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விரைவு போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குநர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் மட்டும் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு 160 சொகுசு பேருந்துகள் வரும் 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், இதேபோல் நாகர்கோவில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, செங்கோட்டை, மதுரை மற்றும் கோவையிலிருந்தும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் சொகுசு மற்றும் படுக்கை வசதி உள்ள பேருந்துகள் டிசம்பர் 2, 3 தேதிகளில் இயக்கப்பட உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.
மலேசியாவில் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்களின் சமூக வலைதள கணக்குகளை தடை விதிப்பது குறித்து அந்நாட்டு அரசு பரிசீலித்து வருகிறது. நிதி மோசடி, பாலியல் சுரண்டல் போன்ற ஆன்லைன் குற்றங்களிலிருந்து இளம் வயதினரை காப்பாற்ற இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதற்கு அந்நாட்டின் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. சமூக வலைதள கணக்குகளுக்கு தடை விதிக்கும் விவகாரத்தில் ஆஸ்திரேலியா மற்றும் பிற நாடுகள் எந்த மாதிரியான அணுகுமுறைகளை கையாண்டன என்பது குறித்தும் ஆய்வு செய்து வருவதாகவும் அநேகமாக 2026 முதல் இந்த தடை அமலுக்கு வரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு 5223 கன அடியிலிருந்து வினாடிக்கு 6414 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு அணைமின் நிலையம் வழியாக வினாடிக்கு 1000 கனஅடி நீரும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு மேல்மட்ட மதகுகள் வழியாக வினாடிக்கு 400 கனஅடி நீரும் திறக்கப்பட்டு வருகிறது. அணைக்கு வரும் நீரின் அளவை விட பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு குறைவாக இருப்பதால் மேட்டூர் அணை நீர்மட்டம் 113.53 அடியிலிருந்து 113.81 அடியாக உயர்ந்தது. நீர் இருப்பு 83.94 TMC உள்ளது. ஆடவர் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டிகளை காண பார்வையாளர்களுக்கு இலவச அனுமதி வழங்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. 14வது ஆடவர் ஹாக்கி இளையோர் உலகக்கோப்பை போட்டி தமிழ்நாட்டில் சென்னை மேயர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி விளையாட்டரங்கம் மற்றும் மதுரையில் உள்ள ஹாக்கி மைதானத்தில் வரும் 28ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய மாநில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அதுல்ய மிஸ்ரா, தனி ஒரு நபருக்கு 4 டிக்கெட் அனுமதி ticketgenie.in என்ற இணையதளத்தின் மூலம் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றார். Junior hockey world cup QR கோடுகளை பயன்படுத்தி எடுத்துக் கொள்ளலாம் என்றும் அவர் கூறினார்.